நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் வாழப்பாடிங்க. வாழப்பாடிலேருந்து அத்தனூர்பட்டி நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்க ஒரு சைட்டு தான். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இது நாலு டு அஞ்சு மாதமாக நம்ம போட்டுட்ருக்கோம். இது வரல ஒரு எழுபது பர்சன்ட் இடம் இதில் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வீடு வேலை ஆகிட்டுருக்குங்க. இன்னொரு நாலு அஞ்சு மாதம் கழித்து பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த இடம் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாலு அஞ்சு வீடு வந்துடும். ஆல்ரெடி ஒரு வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் ஒரு வீடு அடித்தளம் போட்டிருக்கிறாங்க, இங்கே ஒரு வீடு போட்டிருக்காங்க, அங்கே ஒரு மூணு வீடு வேலையாகிட்டுருக்கு. சூப்பரான ஒரு இடங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அற்புதமான இடம். அறுநூற்றி தொண்ணூறுரூவா தான் சதுரடி. நம்ம உடனே வீடு கட்டி குடியேறணுன்னாலும் ஓகே, இல்லை ஒரு முதலீட்டுக்கு வாங்கி போடணுன்னாலும் ஓகே. வாழப்பாடிலேருந்து சரியாக மூணு கிலோமீட்ரு அத்தனூர் பட்டி. அத்தனூர் பட்டி ஹைஸ்கூலுக்கு முன்னாடி தாங்க இந்த இடமே. அற்புதமாக இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடெல்லாம் வந்ததுக்கப்புறம் இங்கே நமக்கு இடம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்துடும். அந்த மாதிரி ஒரு இடம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். Okay, thank you.